Eighteen Dharbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி மகிழ்ச்சியா இருக்கீங்கல்ல? நிச்சயமா மகிழ்ச்சியா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். அதே மகிழ்ச்சியோட ஏகப்பட்ட விஷயங்களோட உங்களை சிரிக்க வைக்க சிந்திக்க வைக்கிற மாதிரி நிறைய விஷயங்களை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். தர்பாரை தொடங்கலாமா?
தோனி இல்லைன்னா மேட்சே பார்க்க மாட்டோம்.
இந்த வருஷம் ஆடுவாரா இல்லையான்னு தெரியல. தோனி இல்லைன்னா மேட்ச்.
அழகா இருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம நாட்டுல நடக்கவே மாட்டேங்கி, எல்லாம் வெளிநாட்டுல தான் நடக்குது. அங்க பாருங்க, ரோட்ல போயிட்டு இருக்கிறப்போ திடீர்னு பெருசா ஒரு விண்கல் வந்து விழுது. சாதாரணமாவா இருக்கு? பாருங்க, சம்மர் வந்துருச்சு, வீட்டுல எல்லாம் குழந்தை குட்டிங்கெல்லாம் எங்கேயாச்சும் கூட்டி போங்க கூட்டி போங்கன்னு கேட்குறாங்கல்ல, எங்கேயாச்சும் போயிட்டு வாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் எத்தனை இடம் போனாலும் எத்தனை முறை போனாலும் எனக்கு எப்பவுமே ஃபேவரட்டு கொடைக்கானல் தான். மலர் கண்காட்சிலாம் வேற தொடங்கியிருக்கிறாங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஆ, கொடைக்கானல்லாம் எப்படி இருந்துச்சு பாத்தீங்கல்ல? அப்படியே கண்ணை மூடி ஒரு செகண்ட் கொடைக்கானல்ல நீங்க இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க, செம்மையா இருக்கும்ல. சரி, அதே வைபோட இப்ப ஊட்டிக்கு ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். ஆ? இத்தனை வருஷ வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு வெயில பார்த்ததே இல்லைன்னா பாத்துங்களேன், சும்மா பொல பொலன்னு பொழக்குது. அப்படி வெயில் பொழந்து கட்ட நம்ம அரசியல் கட்சிகள்லாம் போட்டி போட்டு தண்ணீர் பந்தல்லாம் அங்கங்க அமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இங்கேயும் தண்ணீர் பந்தல் அமைச்சாங்க. அட என்னடா தண்ணீர் பந்தல்னா பஜ்ஜி போண்டாலாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அவங்க வெயிலுக்காக தான் தண்ணீர் பந்தல் ஏற்பாடு பண்ணாங்க. மழை பெஞ்சிருச்சு, அதான் டைமிங்காக யோசிச்சு இப்படி ஒரு யோசனையை பண்ணியிருக்கிறாங்க.
இந்த மாதிரி டைமிங்கா யோசிக்கிறதெல்லாம் நம்ம ஆட்களால மட்டும்தான் முடியும். தண்ணீர் பந்தல் அடுத்த செகண்ட்ல எப்படி மாறுச்சுன்னு பாத்தீங்கல்ல. சரி, ஒரு ஆட்டத்தை பார்த்துட்டு வந்துருவோம். ரொம்ப நாளாச்சுல ஜல்லிக்கட்டை பார்த்து. வாங்க ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம். பத்து மணி பஸ் பத்து மணிக்கு வந்துச்சாம், பன்னெண்டு மணி பஸ் பன்னெண்டு மணிக்கு வந்துச்சாம். அந்த மாதிரில இருக்கு. ஆ, ஏதோ இவர் சிக்ஸ் அடிச்சதுனாலதான் தோத்துட்டாங்களாம்ல. நான் சொல்லல, ஊருக்குள்ள அப்படி பேசிக்கிறாங்க. கடைசி ஓவர்ல சிஎஸ்கே டீம் பிளே ஆஃப் சுற்றுக்கு போறதுக்கு பதினேழு ரன்கள் தேவைப்பட்ட நிலையில நூத்தி பத்து மீட்டர் பறந்த அந்த சிக்ஸ் சின்னசாமி மைதானத்துக்கு வெளியே போயிடுச்சு. What a man அப்படின்னு ரசிகர்கள் சிலாகிக்க புது பால கொடுத்தாங்க. ஆனா கதையில இங்க தான் டர்னிங் பாயிண்ட். அடுத்த பந்துல தோனி அவுட் ஆயிட்டாரு. பழைய பந்துல கூடுதலா ஈரம் இருந்ததால பவுலர்களால திட்டமிட்டு போட முடியாம தடுமாறினாங்க. புது பால்ல சரியான கிரிப் கிடைச்சதால கச்சிதமா போட்டு சிஎஸ்கே பேட்ஸ்மேன்களை கட்டுப்படுத்தி ஆர்சிபி ஜெயிச்சதா ஆர்சிபி, சிஎஸ்கே மற்றும் கிரிக்கெட் ஆர்வலர்கள் பேசிக்கிறாங்க. ஏப்பா, அவர் மேல இருக்கிறது உங்களுக்கு பாசமா இல்ல வேற ஏதாச்சானே தெரியல போங்க. ஒவ்வொரு மேட்ச் விளையாடுறப்பையும் தான் இந்த மேட்ச்ல அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, இதான் கடைசி அவருக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பேசுறீங்க. உண்மையை சொல்லுங்க, அவர் ஆடணுமா கூடாதா? நீங்களே சொல்லுங்க.
இது அவருக்கு லாஸ்ட் சீசனா இருக்காது, எனக்கு தெரிஞ்சது லாஸ்ட் சீசனா இருக்காது. எல்லாரும் ஃபேன் சொல்லிட்டு இருக்காங்க, தோனியா சொல்ற வரையும் தான்.
ஆக்சுவலா தோனி வந்து மேட்ச் அடுத்து நெக்ஸ்ட் ஐபிஎல்ல இருப்பாரு நான் நம்புறேன். இருந்தாதான் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும்.
டெஃபினட்டா இருப்பாரு, அடுத்த வருஷம் கண்டிப்பா இருப்பாரு. அடுத்த வருஷம் நம்மளுக்கு கப்பு தான்.
எனக்கு தெரிஞ்சு மேபி இருப்பார் டோனி. அவர் வந்து லெக் இன்ஜுரினால தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அவர் இன்ஜுரினா கன்ஃபார்ம் விளையாடுவார்.
கஷ்டமாக தான் இருக்கும், பார்ப்போம் எப்படின்னு. எல்லாமே அவர் கையில தான் இருக்கு. ஆனால் க அவர் பாவம் இன்ஜுரியாக இருக்கு, ஃபுல்லாகவே கஷ்டப்படுறாரு அவர்.
எவ்வளோ நாள் தான் அவரே வந்து விளையாடிட்டு அவரே அந்த அவர் அவங்க அந்த ஸ்பேஸ்ல அவரே இருந்தாருன்னா வெளியே இருக்கிறவங்களுக்கு அப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காது.
அவர் உள்ள விளையாட பிளேயரா இல்லாம கோச்சா உட்காந்து
அதுவும் அதுவும் நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் தான் இருக்கு. டோனி இருக்கணும்,
கூட இருந்தாலே போதும், அதுவே நாங்கள் பார்ப்போம். ஆனால் டோனி இல்லைன்னா மேட்சே பார்க்க மாட்டோம்.
எப்படி பண்ணால் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அடுத்த அடுத்த வருஷம் ஆடுவாரா இல்லையான்னு தெரியல. ஆடினா நல்லா இருக்கும் அவ்வளோ.
நாடு முழுக்க நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பா பரபரப்பா போயிட்டு இருக்க நம்ம டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலிருந்து வெளியில வந்ததும் ஏகப்பட்ட விஷயத்தை எல்லாரும் சொன்னாங்க. இனிமே பாருங்க அவர் பேசுறதெல்லாம் செம சீனா மாறும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு செம சீனை பண்ணிருக்கிறா. அப்படி டெல்லியில பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தின அவரு ஏகப்பட்ட விஷயத்தை அப்படியே அள்ளி தெளிச்சிருக்காப்புல பாருங்க.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்குல அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவல்ல சிறையில அடைக்கப்பட்டிருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீனை கொடுத்துச்சு. அப்புறமா சிறையில இருந்து வெளியில வந்து மத்திய அரச கடுமையா சாடி வந்த நிலையில ஆம் ஆத்மி எம்பியான சுவாதி மலிவால் விவகாரத்துல கெஜ்ரிவாலோட செயலாளர் பிபவ் குமார் கைது செய்யப்பட்டாரு. அடுத்ததா மத்திய அரசோட நடவடிக்கைகளை கண்டிச்சு டெல்லியில உள்ள பாஜக அலுவலகத்தை ஆம் ஆத்மி கட்சிக்காரங்க முற்றுகையிட போறதா அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவிச்சாரு. அப்ப நீங்க விரும்புற எல்லாரையும் ஒரே இடத்துல கைது செய்யலான்னு பிரதமர் மோடியை குறிப்பிட்டு வீடியோவையும் வெளியிட்டார். இதனால பாஜக அலுவலகம் உள்ள பகுதியில டெல்லி போலீஸ் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிச்சாங்க. இருந்தாலும் அறிவிச்சபடி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்துல இருந்து நிர்வாகிகள் தொண்டர்களோட பாஜக அலுவலகம் நோக்கி பேரணி செல்ல தொடங்கினாங்க. அவங்க பாஜக அலுவலகம் கிட்ட வந்த போது தடைய மீறினதுனால ஆம் ஆத்மி கட்சியினரை டெல்லி போலீசார் தடுத்து நிறுத்தினாங்க. அப்போ தள்ளுமுள்ளு ஏற்பட்டதுனால ஒரே பரபரப்பாயிடுச்சு. இதுக்கப்புறமா பேரணியை தொடர்ந்து பொதுக்கூட்டத்துல உரையாற்றின கெஜ்ரிவால் பஞ்சாப் தேர்தலுக்கு மூணு நாளுக்கு முன்னாடி பிரதமர் மோடி கெஜ்ரிவால் ஒரு காலிஸ்தான் பயங்கரவாதின்னு சொன்னதை நினைவுபடுத்தினாரு. தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் என்ன மாதிரியான இட்டுக்கட்டப்பட்ட மற்றும் பொய்யான விஷயங்களை எல்லாம் கொண்டு வர போறாங்கன்றத பொறுத்திருந்து பாருங்க, குறிப்பா எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆக பாஜக மற்றும் ஆம் ஆத்மி கட்சிக்கு இடையிலான மோதல் முற்றியிருக்கு.
கஷ்டத்துல தோள் கொடுக்குறவன் தானையா உற்ற நண்பன். எந்த விஷயத்திலையும் எப்பயும் விட்டு போயிடக்கூடாது. அந்த மாதிரி தான் தருமபுரியில ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு. நான் சொல்றதை விட நீங்களே பாருங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல காவலர் தேர்வுல தேர்ச்சி பெற்ற மூன்றாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் கொரோனா காலகட்டத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகளை பார்த்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அடுத்த நாள் நிச்சயமில்லாத இந்த வாழ்க்கையில ஒருவேளை நம்மள யாராச்சும் திடீர்னு இறந்துட்டா அந்த காவலரோட குடும்பத்துக்கு சக காவலர்கள் சேர்ந்து ஒரு உதவி பண்ணணுங்கிறது தான் அந்த முடிவு. இதுக்கு எல்லாரும் உடன்பட காவல் உதவும் உறவுகள் அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி இந்த காவலர்கள் தங்கள் மாத சம்பளத்துல ஐநூறு ரூபாயை செலுத்திட்டு வராங்க.
இந்த நிலையில கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை காவல் நிலையத்துல பணி செஞ்சுட்டு வந்த தருமபுரி மாவட்டம் மோளையனூர் கிராமத்தைச் சேர்ந்த காவலர் கருணா கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் உடல்நலக்குறைவால உயிரிழந்துட்டாரு. இதனையடுத்து சக காவலர்கள் சேமிப்பு பணமான அஞ்சு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை கருணா குடும்பத்துக்கு கொடுத்து உதவி இருக்கிறாங்க. கருணாவின் மகன் படிப்புக்காக வங்கி கணக்குல பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வைப்பு நிதியும், கருணாவோட மனைவி லைலாவிடம் குடும்ப செலவுக்காக மூன்று லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கான காசோலையும் ஒப்படைச்சிருக்கிறாங்க. நெகிழ்ச்சியை ஏற்படுத்தும் இந்த உதவிக்கு கருணாவின் மனைவி, மகன் தங்களது நன்றியை கண்ணீர் மல்க தெரிவிச்சிருக்கிறாங்க. காக்கும் கரங்களும் உதவும் கரங்களும். என்னங்க எப்ப பார்த்தாலும் இப்படியே பேச்சு, இவங்கெல்லாம் அரசியல்வாதிகளா அப்படித்தாங்க, சொல்றத ஒன்றும் செய்ய மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவீங்க. அண்ணன் பாருங்க, தேர்தல் பரப்புரையில பத்திரிகை கொடுத்ததும் டான்னு கல்யாணத்துக்கு போயிருக்காரு. ஆனாலும் நம்ம அரசியல் கட்சி தலைவர்கள் ஏதோ அப்படி பேசி போறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, அது நாளாக நாளாக போய்கிட்டே இருக்கு. இப்படித்தான் அண்ணன் ஈவி கே இளங்கோவன் காமராஜர் ஆட்சி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. நீங்க தப்பா நினைச்சிட்டாலும் எனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லைங்க, ஒப்பிடுறதுல ஒரு தப்பு இல்லைன்னாங்க. அதை பத்தி அண்ணன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதனாலதான் ஐயா செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நல்ல அரசாங்கத்தை நடத்துகின்றவர்களுக்கு நாம் துணை நின்றாக வேண்டும். என்னை பொறுத்தவரையில் உங்களுக்கு கொஞ்சம் மனது வருத்தம் இருந்தாலும் கூட நான் ஸ்டாலினுடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது. ஸ்டாலினுடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது. சில தவறுகள் இருக்கலாம், அதை திருத்திக் கொள்வோம்.
அதனால எங்க தாத்தா செத்துட்டார். இதை விடவெல்லாம் அவரை கேவலப்படுத்த முடியாது. ஏதோ ஒரு கொடுவை கொடுவை.